Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
வருகின்ற 2024 பொதுத்தேர்தல் காங்கிரஸ் கட்சிப் பணி தொடர்பாக மதுரை மாநகர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மதுரை ஆழ்வார்புரம் பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் மதுரை மாநகரை சேர்ந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் 10 நபர்களில் 7 நபர்கள் கலந்து கொண்டு கீழ்க்கண்ட தீர்மானங்களை ஏகமனதாக நிறைவேற்றினோம். மற்றும் ஒரு பொதுக்குழு உறுப்பினர் தீர்மானங்களுக்கு ஆதரவு அளிப்பதாக தொலைபேசி ஆதரவு தெரிவித்துள்ளார். மேலும் மதுரையைச் சேர்ந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் மாண்புமிகு சுதர்சன நாச்சியப்பன் அவர்களும் இன்று நிறைவேற்றும் தீர்மானங்களுக்கு ஆதரவளிப்பதாக தொலைபேசி மூலம் தெரிவித்துள்ளார். வருகின்ற 2024 பொதுத்தேர்தலில் மதுரை மாநகர காங்கிரஸ் கட்சியில் உள்ள மாநில பொதுக்குழு உறுப்பினர்களை உள்ளடக்கிய தேர்தல் பணிக்குழுவை சட்டமன்ற தொகுதி வாரியாக அமைக்க வேண்டுமென்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக கடந்த 5 ஆண்டுகளை சிறப்பாக பணி செய்து பூர்த்தி செய்த திருமிகு கே.எஸ். அழகிரி அவர்களுக்கு பதிலாக கடந்த வாரம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள திருமிகு கு. செல்வப் பெருந்தகை அவர்களை இக்கூட்டம் வாழ்த்தி வரவேற்கின்றது. அடுத்தபடியாக மாநிலத் தலைவரை மாற்றியது போல் பெரும்பாலான மாவட்டத் தலைவர்கள் 5 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக மதுரை மாநகர் மாவட்ட தலைவரும் 8வது ஆண்டாக தொடர்ந்து பொறுப்பேற்று வருகிறார். அதனால் கட்சிப் பணிகளில் தொய்வு ஏற்படுகின்றது என்று அனைத்து மட்டத்தில் உள்ள காங்கிரஸ் நிர்வாகிகளும் உணர்கின்றனர். ஆகவே மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் உள்ளிட்ட வேறு பல மாவட்ட தலைவர்களையும் தேர்தலுக்கு முன்பாகவே மாற்றி தங்கள் வேகத்திற்கு ஈடு கொடுக்கின்ற அளவிற்கு புதிய மாவட்ட தலைவர்களை நியமித்து கட்சிப் பணியை வேகப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரான தங்களை கேட்டுக்கொள்வது என்று ஏக மனதாக தீர்மானிக்கப்படுகிறது.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.